டிஸ்க் பலாசு, சர்விக்கல் ஸ்பாண்டலைஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்க ஏஜ் சின்ன வயசாக இருக்கவங்களுக்கே வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லை. 8 மணி நேரம்னாலும் சாப்பாடு கூட எந்திரிக்கிறதுக்கு சிரமம். அந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த உட்காந்து வேலை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த வாதம் கூடி போய் ஆரம்ப காலகட்டமாக இருந்தால் மெயினாக வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பு சைட்லலாம் நல்லா மசாஜ் கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு நல்ல ஒத்தடை கொடுக்கணும். இது மாதிரி ரொம்ப கிரானிக்காக இருக்குது, எனக்கு ரொம்ப முடியல, இது மாதிரிலாம் பண்ணாலும் எனக்கு வந்து குறையல அப்படின்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
மேம், இந்த ஸ்பீடாக போயிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே உடல் உழைப்புங்கிறதே கிடையாது. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முதுகு வலி, இடுப்பு வலி தான் மிச்சம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
முதுகு வலி, இடுப்பு வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு கீழே குமிஞ்சி உட்காந்து எந்திரிச்சு எல்லாமே வேலை இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 8 மணி நேரம்னாலும் சாப்பாடு கூட எந்திரிக்கிறதுக்கு சிரமம். அந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த உட்காந்து வேலை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த வாதம் கூடி போய் அப்போ வந்து வெயிட்டும் கூடுது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் இல்லை. இதனால வந்து அவங்களுக்கு முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த சயாட்டிக்கா கம்ப்ரெஷன் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருது.
ஓகே மேம், அது எந்த மாதிரியான ஆட்களை பாதிக்குது மேம்?
இது பார்த்தீங்கன்னா இப்போலாம் இளம் வயசுலேயே இப்போல்லாம் வந்து 25-30 வயசுலேயே ஆரம்பிச்சிடுது. முதல்ல அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு தான் இதெல்லாம் வந்துருந்தது. ரொம்ப நல்லா வேலை செஞ்சு அதிகமாக காட்டுல நிறைய வேலை செய்கிறவங்க அந்த மாதிரி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. அது தேய்மானமாக வந்துட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்றதுக்கு இடுப்பெலும்பு தேய்மானம், டிஸ்க் பலாசு, சர்விக்கல் ஸ்பாண்டலைஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்க ஏஜ் சின்ன வயசாக இருக்கவங்களுக்கே வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லை, யோகா அந்த மாதிரிலாம் யாரும் செய்யறதில்ல. அதுக்கப்புறம் உணவு முறைகளும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க வாத அதிகமான உணவுகள் அப்படின்னு என்னென்னா ஹெவி ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஹெவியாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் எடுக்கிறது, மைதா ப்ராடக்ட்லாம் அதிகமாக எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுலேயும் கேஸ் ஏறுது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது நல்லா வந்து கம்ப்ரெஷன் ஆகுது. இதெல்லாம் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இடுப்பு வலி, அந்த இடுப்பு வலினால் அதிகமாக ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடுப்பு சந்திவாதம்னு சொல்லக்கூடிய சயாட்டிக்கா கம்ப்ரெஷனும் வந்துடுது. நல்லா இடுப்புலேருந்து அப்படியே இந்த தொடை இருக்கு வலி வர ஆரம்பிக்குது, இதெல்லாம் வந்துடுது. இதெல்லாம் வரும்போது அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுதுப்பா. இதெல்லாம் காரணம் என்னென்னா லைஃப் ஸ்டைல் தான் மெயினாக.
ஓகே மேம், இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்குன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணுமா? வீட்டு வைத்தியம்.
வீட்டு வைத்தியமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டமாக இருந்தால் மெயினாக வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல மோஷன் வந்து நல்லா கிளியர் ஆகணும். அது நிறைய நிறைய பேருக்கு அதுதான் கழிவுகள் நல்ல மோஷன் வந்து கிளியராக போலினாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பில் தான் கேஸ் பிடிச்ச மாதிரி வலி எடுக்கும். அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் நல்ல நார்ச்சத்துள்ள உணவுகளை அவங்க அதிகமாக எடுத்துக்கணும். பழங்கள், காய்கறிகள், இந்த கொய்யாப்பழம், அந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கணும். இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்லா மோஷன் ஃப்ரீ ஆகி வலி குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெயை போட்டு அந்த இடத்துல நல்லா மசாஜ் கொடுக்கணுங்க. இடுப்புலேருந்து நல்லா உடம்புல அந்த காலெல்லாம் பார்த்துருப்பீங்க, வாரம் 2 நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்குது. இப்போல்லாம் அந்த மாதிரி யாருக்குமே இல்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணி மூலிகை எண்ணெய், இந்த கற்பூராதி இந்த மாதிரி ஆயில்களை வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா கொஞ்சம் நல்ல மூமெண்ட் கொடுக்கணும். அந்த இடத்துல நல்லா மசாஜ் கொடுத்து இடுப்பில் இந்த இடுப்பு சைட்லலாம் நல்லா மசாஜ் கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்ல ஒத்தடை கொடுக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அந்த உமி இருக்குது பார்த்தீங்களா, அந்த உமியை வந்து நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு கொஞ்சம் நம்ம ஹீட் பண்ணி ஒரு சட்டியில், ஒரு மண் சட்டியிலோட அந்த பானையோட மூடி மாதிரி இருக்கும், அந்த சட்டியில் வச்சுட்டு அந்த உமியை ஹீட் பண்ணி மூட்டை மாதிரி கட்டிட்டு அதில் வச்சு வச்சு ஒத்தனை கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து உப்பு இருக்கு இல்லைங்களா, உப்பையும் நல்லா வறுத்துட்டு அதையும் ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு ஒத்தனை கொடுக்கலாம். இல்லைன்னா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அதில் கல் உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழம்லாம் புழிஞ்சு விட்டு அந்த தண்ணியிலையும் வச்சு ஒத்தனை கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும் போது அப்போதைக்கு நல்லா குறையும். ஆரம்ப காலகட்டத்திலலாம் இது நல்லா ரிலீஃப் கிடைக்கும்.
சூப்பர் மேம், டிப்ஸு நீங்கள் சொன்னீங்க. நம்மக்கிட்ட இந்த ப்ராப்ளத்துக்கு எந்த மாதிரியான தீர்வு நீங்கள் கொடுக்குறீங்க?
இது மாதிரி ரொம்ப கிரானிக்காக இருக்குது, எனக்கு ரொம்ப முடியல, இது மாதிரிலாம் பண்ணாலும் எனக்கு வந்து குறையல அப்படின்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டில் பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் 21 நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதில் பஞ்சகர்மா மசாஜ் தெரப்பி, அதுக்கப்புறம் வர்மா தெரப்பி, யோகா, பிசியோ இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். அப்புறம் உணவு முறைகள் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்து கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு படிப்படியாக நல்ல ரெமெடி கிடைக்குதுங்க.
ஓகே மேம், இப்போது 21 டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ எப்படியும் 21 டேஸ் லீவ் போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இதுக்கு 21 நாள் கண்டிப்பாக தேவையா மேம்?
இப்போ வந்து ஆரம்ப காலகட்டமாக இருந்தால் ஒரு 7 நாள் 14 நாள் அந்த மாதிரி போதும். கொஞ்சம் ஜாஸ்தியாக ஹெவியாக இருக்குது, ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்குது, பெயின் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல, எனக்கு எம்ஆர்ஐ எக்ஸ்ரேல எடுக்கும்போது அதில் நல்லா கம்ப்ரெஷன் தெரியுது, டிஸ்க் பொலாப்ஸ்லாம் தெரியுது, பல்ஜ் எல்லாம் தெரியுது அப்படின்னாக்கா அது ஒரு 21 டேஸ் தேவைப்படும். 21 டேஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்ப வந்து மசாஜ் பண்ணி நல்லா லூஸ் ஆக்கி விட்டு அது கழிவுகள்லாம் கோலானுக்கு வந்துடும். அப்போ கோலான்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 நாள் வஸ்தி ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு ஆயுர்வேதா தெரப்பியில் கொடுப்பாங்க. அதில் ஒரு 8 நாள் கொடுக்கும்போது அந்த கழிவுகள்லாம் படிப்படியாக எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த 7 நாள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுப்பாங்க. இப்படி படிப்படியாக அந்த 7 7 7 நாள் அந்த 21 நாள் கொடுக்கும்போது அந்த ரிசல்ட்டும் நல்ல முறையில் அவங்களுக்கு கிடைக்கும்.
Super ma'am. இப்போது எப்படியும் அதுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் இல்லையா? அதுக்கு வேறு ஏதாவது உங்ககிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள்ஸு நிறைய பேர் இப்போ வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறைய போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லாமே ஆயுஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களது வந்து NABH approved hospital. So அப்போ இந்த ஆயுஷில் வந்து இன்சூரன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து எலிஜிபிள் ஆகுது. இப்போ கேஷ்லெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீஎம்பர்ஸ்மெண்ட் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனாலேயும் மக்களுக்கு நல்லா உபயோகமாக இருக்குது.
ஓ, உங்ககிட்ட ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆப்ஷன்ஸும் இருக்குது.
நிச்சயமா.
சூப்பர் மேம். இவ்வளோ நேரம் வந்துட்டு எங்களுக்காக இந்த முதுகு வலி, அப்புறம் இடுப்பு வலி ப்ராப்ளம் எதனால் வருது, அதுக்கு எந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் பண்ணிக்கலாம், உங்ககிட்ட எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் ஆப்ஷன்ஸும் இருக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி.
Thank you.